கிளிநொச்சி உருத்திரபுரத்தை சேர்ந்த சமுர்த்தி உத்தியோகத்தர் ஒருவர் ஆட்கடத்தல்காரர்கள் மூலம் சட்டவிரோதமாக வெளிநாடு சென்ற நிலையில் பெலாரஸ் எல்லையில் வைத்து கடுமையாக தாக்கப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் 33 வயதுடையவர் என கூறப்படுகிறது. கடந்த அக்டோபர் 28ஆம் தேதி இரவு வேளையில் பெலாரஷ்ய எல்லை காவலர்கள் லாட்விய எல்லைக்கு அருகில் இரண்டு வெளிநாட்டினரை கண்டதாகவும் பின்னர் அவர்களில் ஒருவரின் உடல் உயிரற்று காணப்பட்டதாகவும் பின்னர் விசாரணையில் இருவரும் இலங்கை குடிமக்கள் என அடையாளம் கண்டதாகவும் தெரிவித்துள்ளனர். இதேவேளை உயிருடன் மீட்கப்பட்டவர் தொடர்பிலான காணொலியை போலீசார் வெளியிட்டுள்ளனர். குறித்த காணொலியில் உயிருடன் மீட்கப்பட்ட நபர் தெரிவிக்கையில்,
Border cross, Latvia police kick, but you side come.
லாட்விய பாதுகாப்பு படையினர் தம்மை கடுமையாக தாக்கி பெலாரஸ் எல்லைக்குள் வீசியதாகவும் தாம் எவ்வளவோ அழுது குளறி தம்மை மன்னித்து அனுப்புங்கள் என கேட்டும் அவர்கள் இரக்கம் கொள்ளாது கடுமையாக தாக்கியதாகவும் கூறியுள்ளார். இதே நேரம் இவ்வாறு தாக்கி தம்மை வீசியதால் அந்த நேரம் நிலவிய கடும் பனிமூட்டத்தில் குளிர்தாங்க முடியாமல் தன்னுடன் வந்த நண்பர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்த நபர் கிளிநொச்சி உருத்திரபுரத்தை சேர்ந்தவர் என தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை இவர்களுடன் வேறு யார் சென்றார்கள், அவர்கள் தற்போது எங்குள்ளார்கள் என்பது தொடர்பிலான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.